Hello friends, Nee Naan Kaadhal அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். ராகவ் அபி மேலே கோபப்பட்டதுனால முரளிக்கு பின்னாடி இருக்க உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி அபி எப்படி எப்படியோ ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் முரளி வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்கன்னு சொல்லி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்கு அஞ்சலியும் ராகவும் வந்துட்டதுனால இப்போ அபி மறுபடியும் டாக்டர்கிட்ட வந்து அவங்க இருக்க நேரத்தில் முரளி பழைய உண்மையெல்லாம் சொன்னாங்க அப்படின்னா அது நிறைய பிரச்சனைக்கு காரணமாயிடும், அதனால முரளி எந்த உண்மையும் சொல்லாமல் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால் டாக்டர் அதுக்குண்டான மாற்று ஏற்பாடு ஏதாவது செஞ்சிருவாங்க. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை முரளி கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டாங்க. அபி மேலே இன்னுமே ராகவுக்கு நிறைய டவுட் வர மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணுவாங்கன்னு தான் நம்ம ஏற்கனவே கெஸ் பண்ணியிருந்தோம். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறத இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் காட்டின ப்ரொமோ வச்சே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால தான் ராகவ் வந்து அபி மேலே நிறையா கோவப்பட்டு இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தால் நான் வந்து ஸ்விம்மிங் பூலில் பார்த்தீங்க அதுதானே சொல்ல போகிறீங்கன்னா, அது மட்டும் இல்லை நீ எழுதி வச்ச லெட்டர்னு சொல்லி அந்த லெட்டரை தேடுறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த லெட்டர் இல்லை. ஏற்கனவே தான் அந்த லெட்டரை வந்து முரளி வந்து அப்படியே மென்று மிழுங்கிட்டாங்கல்ல சுந்தரிக்கு முன்னாடி. அதனால் வந்து இப்போ லெட்டரும் கிடைக்கலன்னதுமே நீ அந்த அந்த ஆதாரத்தையும் தேடி கண்டுபிடிச்சி அழிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. ஒருவேளை இந்த விஷயம் வேற எங்கேயாவது இருக்குன்னு சொல்லி தேடும்போது தான் ஏற்கனவே பார்த்தா தர்மா அண்ணன் வந்து அந்த ரெக்கார்டரை எடுத்து ஒரு ட்ராக்குள்ளார போட்டாங்கல்ல இவங்க ரூம்குள்ளார, அது வந்து ஒருவேளை அபி கையில் கிடைக்குமோ அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. எப்படி பார்த்தாலும் இப்போ ஆஃபீஸில் பார்த்தா செந்தில் அண்ணன் அந்த கிஃப்ட்டை எடுத்து கொடுத்தாங்கனாலும் அல்லது இங்கே அதாவது இவங்க ரூம்குள்ளார வந்து அந்த லெட்ரு வேற எங்கேயாவது வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி அபி தேடினாங்களா, ஒருவேளை அந்த ரெக்கார்டர் வந்து கிடைக்குது அப்படின்னா அபி கையில் அப்படியோ ஏதோ ஒரு விஷயம் கிடைச்சிச்சுன்னா தான் முரளியை பற்றி அடுத்த விஷயம் தெரிய போகுது. ஆனால் எப்படி பார்த்தாலும் இதுக்கப்புறம் லேட் பண்ணாமல் முரளியை பற்றி இருக்கக்கூடிய உண்மை தெரியக்கூடிய ஆள் யாராவது ஒருத்தவங்க இருக்க போகிறாங்க. அதை வச்சு தான் ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போவாங்க. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா புதுசாக ஒரு ஸ்டோரியாக அணுக்கு பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே மறந்து போய் குழப்பமாக நடந்துக்கிற மாதிரி, அதாவது அவங்கள வந்து ஒரு மென்டல் மாதிரி ட்ரீட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க சுந்தரி. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தா அவங்களோட ஞாபகம்லாம் மாறுது. அது ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்க போகிறாங்க. ஆனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்கன்னா, கோயிலுக்கு கூட்டு போயிட்டு அந்த ராகவங்க அம்மா வசுந்தரா நேர்த்திக்கடன் பண்ணாங்கல்ல, அவங்க அந்த துலா துலாபாரம் கொடுக்கணும்னு அந்த விஷயத்துக்கு தான் கூட்டிகிட்டு போய் அந்த கான்செப்டை தான் இந்த வாரத்துக்காக அதாவது முக்கியமான எபிசோடாக கொண்டு போவாங்க. இதுக்கிடையில் அபிக்கு ஏதோ ஒரு முக்கியமான ஆதாரம் கிடச்சிச்சின்னா அடுத்து இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி மூவ் ஆகும். இது சம்மந்தமாக சூப்பராக ஒரு ப்ரொமோ கொடுத்தாங்கன்னா அதை வச்சு தெளிவாக அடுத்து என்ன ஸ்டோரிங்கிறத நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.